pathalasembumurugan ஆலயம். முன்னாடி வந்தோடனே வந்துட்டு போர்டு வச்சுக்கிறாங்க மக்கள், karungali மாலைகள் வழங்கும் இடம் அப்படின்னு. என்ன ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம போய் கேட்கலாம். இந்த போர்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா karungali மாலைகள் வழங்கும் இடம் இருக்குது. மாலையும் போட்டு ப்ரைஸஸும் போட்டிருக்காங்க பாருங்க. Original karungali malai இது வந்து ஆயிரத்தி முந்நூறுரூபா. ரெண்டாயிரம் ரூபா மாலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்னஸாக இருக்குது. ஆயிரத்தி ஐநூறுரூபா மாலை, ஆயிரத்தி இரநூறுங்க. பாருங்க மக்கள், உங்களோட டேபிளில் வந்துட்டு எவ்வளோ karungali மாலையில் போட்டுக்கிறாங்கன்னு பார்க்குறதுக்கே வந்துட்டு அழகழகாக இருக்குது. ஒன்று வந்துட்டு சிகப்பு கலர்லேயே இருக்குது, கருப்பு கலர்லேயே இருக்குது. ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுபா சார்ஜ் பண்ணுறாங்க சின்ன மாலை. இவங்க அந்த போர்டில் சொல்லியிருக்க அவேர்னஸ் மாதிரி தான், ஆன்லைனில் எதுவும் ஆர்டர் பண்ணாதீங்க, நீங்கள் நேராக வந்தே வாங்கிக்கோங்க, அதான் சிறப்பு. நம்மளோட கர்ம வினைகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோங்க. அந்த கர்ம வினைகள்லாம் தீர்க்கிறதுக்காக இந்த karungali மாலையை வாங்கி போடுறாங்க. இந்த மாலையோட விலைப்பட்டியல் பார்த்தீங்கன்னா ஆறு மில்லிமீட்டர் ஆயிரத்தி இரநூறுபா, ஏழு மில்லிமீட்டர் ஆயிரத்தி ஐநூறு, எட்டு மில்லிமீட்டர் ஆயிரத்தி அறநூறு, பத்து மில்லிமீட்டர் ரெண்டாயிரம் ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. karungali மாலையில் நூற்றி ஆறு மணிகளுக்கு மேல் இருக்குமா. ஆன்லைன் மூலமாகவும் கொரியர் மூலமாகவும் மாலைகளை பெற முடியாது. போலிகளை கண்டு ஏமாறாதீர்கள். அவங்களே ஒரு அவேர்னஸ்க்காக அந்த போர்டு வச்சிருக்காங்க.